அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி பிறக்க இருக்குங்க இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோவை ஸ்கிப் நாம் கிடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பண்ணிக்கோங்க சரி சரிநீர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் பலன்கள் வந்து வேறுபட்டு கொண்டே இருக்குங்க அந்த வகையில நவ கிரகங்களினுடைய அமைப்பானது அதாவது கிரகங்களினுடைய சேர்க்கை கூட்டணி பார்வை சஞ்சாரம் பியர்ச்சி அடிப்படையாக பார்க்கும்போது மிதுன மிதுனராசிகர பிறந்தவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏறக்குறைய உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்களை ஒரு புறம் நீங்கள் எதிர்கொண்டாலும் மற்றொரு புறம் அதற்கு நிகரான தீமையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும் ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நன்மை தீமை அப்படிங்கிறது சரிசமமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நீங்கள் கூடுமான வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லணும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் சிறு சிக்கல்கள் இல்லை சின்னதான ஒரு சறுக்கல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும் அதனால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கொடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று மேலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களை முன்னேற விடாமல் தடுக்க எதிரிகள் வந்து பிரச்சனைகள் செய்யத்தான் செய்வாங்க இருந்தாலும் அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தெம்பும் தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் இறைவன் வந்து தங்களிடத்தில் வந்து கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு தான் சொல்லணும் புதிய வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது முன்பின் தெரியாத நபரை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம் அது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திவிடும் அப்படின் தான் சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே இருக்கும் இந்த காலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம் வேலையிலேயும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த முடியாத சூழ்நிலையும் வந்து ஏற்படுங்க இருந்தபோதிலும் விடாமுயற்சியை கைவிடக்கூடாது தொடர்ந்து வேலை செய்து வரும்போது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா தங்களுடைய உடைப்பிற்கான தக்க ஊதியம் கிடைக்கும் அதற்கான பலன்கள் அதிகமாகவே கிடைக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம் இருந்தாலும் சோம்பேறித்தனத்தோடு இந்த காலகட்டத்தில் இருக்காதீங்க எவ்வளவு தூரம் உங்களால் முயற்சிகளை எடுக்க முடியுமோ அவ்வளவு முயற்சிகளையும் முதலீட்டாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்கள் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கும் அப்படிங்கிறதுனால சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம் அதே மாதிரி கவலைகள் வந்து அவ்வப்போது எல்லா விஷயங்கள்லையும் வரக்கூடிய நன்மை தீமையினால் ஒரு சில நேரத்தில் கவலைகளும் எட்டி பார்க்க செய்யும் எல்லா விஷயத்துக்கும் கவலைப்படுவீங்க ஒரு சில விஷயங்களில் கோபப்படுவீங்க டென்ஷன் ஆகும் மனக்குழப்பம் அடையும் பயம் பதட்டம் இது எல்லாமே வந்து அவ்வப்போது வந்து எட்டி பார்க்க தான் செய்யும் அந்த மாதிரியான நேரங்களை மனதை வந்து அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டியதும் நிதானத்தோடு செயல்பட வேண்டியதும் பொறுமை காக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க அதுதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி வந்து நீண்ட நாட்களாக பிரிந்த உறவுகளோடு நண்பர்களோடு ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்குங்க கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வந்துடும் வியாபார நீங்க இழந்தது எல்லாத்தையும் திரும்பவும் மீட்டெடுக்க வாய்ப்புகளும் வந்து சேரும் மீண்டும் யாருக்கும் புதுசாக வியாபாரத்தில் கடன் கொடுக்க வேண்டாங்க அதே மாதிரி மூன்றாவது நபரை கண்மூடித்தனமாக நம்பவும் வேண்டாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க நண்பர்களாகவே இருந்து கொண்டு நண்பர்களாகவே நடித்து கொண்டு தங்களை பிரச்சனையில தள்ளுவதற்கு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறாங்க அதே மாதிரி முன்பின் தெரியாத நபரோடு ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்ல இப்படி எல்லாம் ஃப்ரெண்டாக இருக்க வேண்டாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க அதன் மூலமாக மிகப்பெரிய விளைவுகள் ஏற்படலாம் அதனால கவனத்தோடு இருங்க குடும்ப உறவுகளோடு அனுசரணை ரொம்ப ரொம்ப முக்கியங்க எக்காரணத்தை கொண்டும் வாக்குவாதம் செய்யக்கூடாது அது பிரச்சனையை பெரிதாக்கலாம் அதே மாதிரி எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்குங்க எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தையும் தரலாம் அப்படிங்கிறதுனால எதிர்பார்க்கிறத கொஞ்சம் நீங்க அவாய்ட் பண்றது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லணும் ஏன்னா தேவையில்லாத ஏமா மாற்றத்தையும் உங்களால தவிர்க்க முடியும் அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளில் தான் கவனம் இருக்க வேண்டுமே தவிர எப்போதுமே பலனை எதிர்பார்த்து கொண்டே இருக்கக்கூடாதுங்க தங்களுடைய கடமையை நீங்கள் சரியாக செய்ய பாருங்கள் கடவுள் பலனை எப்போது கொடுக்க வேண்டுமோ அப்போது கண்டிப்பாக கொடுப்பான் அதை விட்டுட்டு அகல கால் வைக்கக்கூடாது எப்போதுமே பகல் கனவும் காணக்கூடாது வேலை தொழில் எல்லாவற்றிலையுமே கூடுதல் முயற்சி தேவங்க அடுத்தவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருந்தா இந்த காலம் கொஞ்சம் சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும் செய்யும் அதே மாதிரி இந்த நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகள் சிறப்பாக சென்றாலும் அதிகப்படியான நேரம் அலுவலகத்திலேயே தங்களுக்கு கடிந்து விடும் குடும்பத்தை கவனிக்க நேரம் இருக்காது இதனால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில வாக்குவாதமும் வரலாம் அதே மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரலாம் அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க குடும்பம் வேலை இரண்டுத்தையும் சரிசமமாக இந்த காலகட்டத்தில் நகர்த்தி செல்வதில் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் இல்லை அப்படின்னாலும் நஷ்டம் பெரிய அளவில் ஏற்பட வாய்ப்புகள் கிடையாதுங்க அதே சமயம் புதிதாக புதுசாக என்ன செய்தாலும் மார்க்கெட்ல நிலையாக நிற்க முடியும் அப்படின்னு ஆழ்ந்து சிந்திக்க வேண்டியது அவசியமாகிறது ரொம்ப நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தெரிந்து கொண்டு அந்த விஷயங்களை நீங்க நிலையாக நிற்க நீங்க புதுசாக என்ன யுத்திகளை கையாள் அதை வந்து நீங்க செயல்முறைப்படுத்தலாம் அதற்கு முன்பாக நீங்கள் எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு செய்யாதீங்க அவசரப்படாதீங்க ித்து செய்யக்கூடிய விஷயங்கள் தன் கண்டிப்பாக தங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அதே மாதிரி வந்து தொழிலில் வந்து கால் உண்ற முடியும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாங்க மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்பில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும் இல்லைனா தேர்வில் தோல்வி அடைய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அதே சமயம் எதிலையுமே ஜெயித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகலாம் இருந்தாலும் அந்த எண்ணம் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஜெயித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல சிந்தனைகளையும் பல சிரமங்களையும் ஏற்படுத்தலாம் அதனால் கொஞ்சம் நீங்கள் அதற்கு ஏற்றுமாறு கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணுங்க மேலதிகாரிகளை வந்து அனுசரித்து செல்ல பாருங்கள் தங்கள் தரப்பு வாதத்தை பொறுமையாக முன்வைக்க பாருங்கள் உடனேயே முன்கோபப்பட வேண்டாம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பெரியவர்கள் சொல்வதை கேட்கிறீர்களோ இல்லையோ அவர்களுக்கு வந்து மரியாதை கொடுக்க வேண்டியது அவசியமாகிறது மருதி மரியாதையை வந்து கொடுத்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க குடும்பத்தில் விரிசல் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தி ஆகாது அதனால் வந்து ஏமாற்றங்கள் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை போராடி தான் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும் ஏன்னா கிரகங்கள் தங்களுக்கு போராட்டங்களை இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் கொடுக்கப்பெற போகிறது அப்படின் தான் சொல்லணும் அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம் இருப்பினும் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா ராசிநாதன் சுக்ரன் சஞ்சாரம் வந்து ராசிக்கு சஷ்டாஷ்டகத்தில் இருந்தாலும் ஆட்சியாக இருக்கிறாருங்க ஆட்சியாக இருக்காரு அப்படிங்கிறதுனால இதுவரைக்கும் வந்த பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க ஆனால் ஒரே அடியான விடுதலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமந்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் வழிவர ஆரம்பிப்பீங்க அதே மாதிரி பின்தங்கிய நிலையில் இருக்கிறவங்க முன்னேற்ற பாதையில் செல்வதற்கான வழி இந்த காலகட்டத்தில் பிறக்குங்க இருந்தாலும் தாயினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அதே மாதிரி தங்களுடைய உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் ஷ்ணம் அப்படி இல்லைனா தோல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாங்க அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க சிலரை பொறுத்த வரைக்கும் ஊர் வீட்டு ஊர் செல்லக்கூடிய நிலை ஏற்படலாம் நல்ல பணப்புழக்கம் இருக்கும் முயற்சிகளின் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறலாம் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்குங்க வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கப்படுவீங்க புதிய வீடு மனை ஆகியவற்றை வாங்கும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க ஒரு முறை இல்லைங்க பல முறை விசாரித்து வாங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் மாத்தியில் கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ளுங்க ஏன்னா அவர்கள் தங்கள் மீது பொறாமை குணத்தோடு இன்றைய காலகட்டத்தில் இருப்பாங்க அதனால உங்களுடைய வளர்ச்சியோ ஒரு சிறு வளர்ச்சியோ இல்லை சிறு முயற்சியோ அவங்கள பெரிய அளவில் வந்து கோபப்பட செய்யும் அவங்களுக்கு பொறாமையை அதிகப்படுத்த செய்யும் அதன் விளைவாக அவங்களுக்கு நிறைய விஷயங்களை மறைமுகமாக வந்து கெடுதல் பண்ண நினைப்பாங்க அதனால் அவர்கள் விஷயத்தில் ஒரு சில விஷயங்களை பக ந்து கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்கள்